உமா கணேஷ் என்ன சொல்றாங்க? எனக்கு பிறப்பில் இருந்து ஆஸ்துமா இருக்கு மேடம், இப்பவும் இருக்கு. டெரிஃபிலின் மாத்திரை போடுவேன். அதிகமானால் ஆஸ்பத்திரி சென்று ஊசி போட்டு அவர்கள் கொடுத்த மாத்திரை 2 டோஸ் போடுவேன், அதோடு சரியாகிவிடும். ஆனால் இப்போது கொஞ்சம் வேலை செய்தாலும் நெஞ்சில் சளி கூடுகிறதா? சரி, இதை போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ சிலருக்கு அந்த மியூக்கஸ் ப்ரொடக்ஷன் ஜாஸ்தியாக இருக்கும். எப்பவும் பாருங்க, மூக்கில் சளி இருக்கும், இங்கே சளி இருக்கும்னு, இங்கே சளி இருக்கும், சைனஸ், ப்ராங்கைட்டிஸ், ஓகே, இங்கே செருமி செருமி துப்புவாங்க. ஸோ இந்த சளி தொந்தரவு நிறைய இருக்கும். ஓகே, ஸோ அதுக்கு ஒரு மருந்து இருக்கு, அதாவது ஓவர் the counter, நீங்களே எழுதி வாங்கிக்கலாம். Serra Peptase, Serratio peptidase அப்படிங்கிறது. இது இந்த சளிகளை நல்லா குறைக்கும். Okay, so it is the over the counter medication. Silk வேர்ம்ல இருந்து ப்ரொடியூஸ் ஆகுது. ஓகே, ஸோ அதெல்லாம் அதோடைய ஒவ்வொரு அதில் ஒன்று அழகான பாக்டீரியாக்கள் தான் அதை அழகான நம்ம உடம்புல உள்ள அந்த சளியை கரைத்து அது பிளட்ல அப்படியே அப்சர்வ் ஆயிரும். Okay, so Serrapeptase, Serratio peptidase. Okay, இது ஓவர் the counter. So நாங்கள் அதை ஃப்ளாஷ் பண்ணுறோம், நீங்கள் வாங்கி பயன் பெறலாம். நிறைய பேர் மாத்திரைகளை எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்குறீங்க. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை காலையில் சாப்பிடுங்க, நைட்டு சாப்பிட வேண்டாம். எதுவும் உடம்புக்கு ஒத்துக்கல, அலர்ஜி அப்படின்னாலும் உங்களுக்கு அது என்னன்னு தெரியும். யூஸ்வலாக இந்த மாத்திரைகளை ஓவர் the counter யாருனாலும் கேட்டாலும் கொடுப்பா, டாக்டர் எழுதி கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாத்திரைகளே சேஃப்டி ப்ரொஃபைல் நிறையா இருக்கும். அலர்ஜி வராது, அனாஃபிலாக்சிஸ் ஷாக் வராது, சொரியல் வந்து வீங்காது. Okay, so anyway be cautious. Anything under the sun, including the sun, can have side effects. So அந்த மாத்திரைகளை ஃபஸ்ட்டு சின்ன டோஸில் சாப்பிடுங்க. சின்ன டோஸ்னால் எப்படி கேப்சியூலாக இருந்தால் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணலாம், உள்ள அந்த பவுடரை ஃபஸ்ட்டு நாக்கில் லைட்டாக டச் பண்ணலாம். ஓகே, டெஸ்ட் டோஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி அது முதல்ல உங்களுக்கு ஒத்துக்குதான் பாருங்க. ஒரு நாள் செல்லட்டும், அடுத்த நாள் ஒரு கேப்சியூலை காலையில் சாப்பிடுங்க. ஓகே, ஸோ மெடிசன் சப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே காலையில் சாப்பிட்றது நல்லது. நைட் தேவைப்பட்டால் மட்டும்தான், unless advised by the doctor. Okay.